கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகோட பெங்களூர் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பல கனவுகளோட ஆசைகளோட அப்படி ஆசை நிறைஞ்சு நிற்கிறாங்க. டைம் ஆகிட்டே இருக்குது, இன்னும் கார்த்தியை காணுமேனு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தியும் கரெக்டாக வந்துட்டாங்க. கார்த்தி வந்தும் வராதுக்கு முன்னாடி வாங்க கார்த்தி, லேட் ஆயிடுச்சு போலாமான்னு கூப்பிடுறாங்க.
இல்லை மேடம்.
கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, காரில் போகையில் ஜாலியாக பேசிட்டு போகலான்னு ரம்யா வேற கற்பனை பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. இல்லை நம்ம காரில் போகையில் பேசிக்கலாமே, இப்போ டைம் ஆயிடுச்சு வாங்க போகலாம் அப்படின்னு வழுக்கு டைமாக கூப்பிடுறாங்க.
பெங்களூர்
போகிறத பற்றி தான் பேச வந்திருக்கேங்கிறாங்க. அதான் போகலான்னு முடிவாயிடுச்சு கார்த்தி, வாங்க போகலாம் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் பர்சனல் விஷயமா என்னால் வர முடியாதுங்கிறாங்க. சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்ன பர்சனல் விஷயம்னு கேட்குறாங்க. மிஷினரி வாங்குறதுக்கு போகலான்னு முடிவானதுக்கு அப்புறமா இப்போ திடீர்னு வரலன்னு கடைசி நேரத்தில் சொல்றீங்களே, அப்படி என்ன பர்சனல்னு கேட்குறாங்க.
என் ஒய்ஃப்
ஒய்ஃபுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, அவங்கள கூடவே இருந்து பார்த்துக்கணும்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி ரம்யா கேட்குறாங்க, என்னது உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா கார்த்திங்கிறாங்க. ஆமாம் மேடம், கடைசி நேரத்தில் வரலேன்னு சொல்றது எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. அப்படியே ரம்யா பல்ட்டி அடிக்கிறாங்க பாருங்க. அடே அப்பா, எவ்வளோ நல்லவங்களா இருக்கிறாங்க. தீபா வாழ்க்கையில தலையிடாம இருந்ததா எவ்வளவு இன்னும் நல்லா இருக்குதான். மனசுக்குள்ளேயே கார்த்தி கூட காதல் கோட்டை கட்டுவாங்களாம். வெளியில தீபாவும் நீங்களும் நல்லா இருங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். தீபாவா பைத்தியமாக்கறதுக்கு மாத்திரையை விதவிதமாக எடுத்து கொடுப்பாங்களாம். கிட்ட நெருங்காமையே கார்த்தியை மனசுல வச்சுக்கிட்டு சரியான வில்லத்தனம் பண்ணுவாங்களாம். ஆனா வெளியில சொல்லும் போது மட்டும் தீபா என்னோட உயிர் தோழி, அவளுக்காக நான் எது வேணாலும் செய்வேன்னு வேற சொல்றாங்க. உயிர் தோழியோட துரோகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் கார்த்தி இன்னைக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் போய் சொல்லிட்டு இன்னைக்கு வர முடியாது மேடம், என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள கூடவே இருந்து கவனிச்சுக்கணும்னு வேற சொல்லியிருக்காங்க. மேடம் அவங்கள கூடவே இருந்து கவனிச்சுக்கணும், அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு லீவ் கொடுங்கன்னு கேட்குறாங்க. பரவாயில்ல கார்த்தி, எவ்வளவு நாள் வேணாலும் லீவ் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு குணமாகிற வரைக்கும் இருந்து பார்த்துட்டே வாங்கன்னு சொல்றாங்க ரம்யா. மேடம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் லீவ் கொடுத்தீங்கன்னா போதும், நாளைக்கு வந்துருவேன் வேலைக்குங்கிறாங்க. மேடம் நீங்கள் பெங்களூர் போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க, நான் மிஷினரி வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேங்கிறாங்க. அது எப்படி முடியும் கார்த்தின்னு கேட்குறாங்க ரம்யா. வீடியோ கால் மூலமாகவே நான் மிஷினரி செலக்ட் பண்ணி கொடுக்குறேன், வீடியோ கால் பண்ணுங்கிறாங்க. சரி கார்த்தி, தேவைப்பட்டா கூப்பிடுறேன்னு சொல்லிடுறாங்க. கார்த்தியும் அங்கிருந்து போறாங்க. என்னோட பிளான் எல்லாமே சொதப்பிருச்சே, இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு நினைக்கிறாங்க. கார்த்தி இப்போ வேணா மிஸ் ஆயிருக்கலாம், ஆனா என்னைக்கு என்னோட மனசுல இருந்து உங்களை அகற்றவும் முடியாது, நீங்க தான் எனக்கு தான். நீங்க இந்த பிளான் வேணா சொதப்பிருக்கலாம், ஆனாலும் நான் உங்களை விடுறதா இல்லை, எப்படியும் உங்களை நான் அடைஞ்சே தீருவேன்னு நினைக்கிறாங்க ரம்யா. அந்த கிராமத்துக்காரிக்கு இப்பதானே உடம்பு சரியில்லாம ஆரம்பமாயிருக்கு, இன்னும் போக போக பாருங்க. அந்த கிராமத்துக்காரிய நான் சும்மா விட போறதில்ல, இப்படியேவும் விட்டுற மாட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் தானே ஆசை ஆசையா ஆசை தீர பாருங்க, அதுக்கப்புறமா நீங்க எனக்கு தான் கார்த்தி. ரம்யா தந்திரமான முறையில வேற ஒரு பிளான் போடுறதுக்கு திட்டம் போட்டாங்க. வீட்டுல பார்த்தா தீபா சோகமா உட்காந்துருக்காங்க. ஆனா கார்த்தி திரும்ப வருவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. கார்த்தியை பார்த்ததும் தீபாவுக்கு அவ்வளவு சந்தோஷம், சாக்காகி நிக்கிறாங்க. என்னங்க திடீர்னு வந்துட்டீங்க, ஏதாவது மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டேங்கிறாங்க. எது கேன்சல் பண்ணிட்டீங்களா? ஆஹா, ஒரு வகையில ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறாங்க தீபா. இருந்தாலும் கேட்டு வைக்கணுமே, சும்மா விளையாடாதீங்க, உண்மையை சொல்லுங்க, ஏதாவது மறந்துட்டீங்களா, இல்ல ஒருவேளை கல்யாணம் ஆகாதவங்க கூட போகக்கூடாதுன்னு நினைச்சு வந்துட்டீங்களான்னு கேக்குறாங்க. ஏங்க திரும்ப திரும்ப அங்கேயே தான் வந்து நிப்பீங்களான்னு கேக்குறாங்க கார்த்தி. இல்ல நீங்க நல்லா யோசிச்சு பார்த்துட்டு தான் வந்துட்டீங்களோன்னு நினைச்சேங்கிறாங்க தீபா. அட காமெடி பண்றதுக்கு இதுதான் நேரமா, கொஞ்சம் பேசாம அமைதியா இருங்க, சொல்றதை கேளுங்க அப்படிங்கிறாங்க கார்த்தி. இல்லைங்க எம்டி கூப்பிட்டுருக்காங்க, அவங்க பேச்சுக்கு மறு பேச்சு பேச முடியாது, அவங்க கூப்பிட்டு போகாம இருந்தா நல்லா இல்ல, பிசினஸ் விஷயமா கூப்பிடுறாங்க போகணும் அப்படின்னு இப்படின்னு சொன்னீங்க, அதனாலதான் சரி ஏன் போகலையோன்னு நான் கேட்டேங்கிறாங்க. உண்மையை சொல்லுங்க, எனக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக தானே நீங்க உங்க எம்டி கூட போகலின்னு கேக்குறாங்க தீபா.
ஆ அப்படின்னு கூட வச்சுக்கலாம், அப்படிதாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, உங்களுக்காகத்தான் வந்தேன், உங்களை அங்கே விட்டுட்டு நான் எப்படி அங்கே தனியாக போக முடியும்? கார்த்தி சொல்லி முடிச்சதும் தீபாவுக்கு மனசுலையும் முகத்துலையும் அவ்வளோ சந்தோஷம். உங்களை இங்கே தனியாக விட்டுட்டு மூணு நாள் நான் போய் எப்படி அங்கே இருப்பேங்கிறாங்க. ஆமாங்க, என்னால் நம்பவே முடியல, நீங்கள் திரும்பி வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்கிறாங்க. ஆமாம், இன்னைக்கு ஃபுல்லாக என் கூட தான் இருக்க போகிறீங்களான்னு தீபா கேட்குறாங்க. ஆமாங்க, இன்னைக்கு உங்கள் கூட தான் ஃபுல்லாக இருக்க போகிறேன், நான் லீவ் போட்டு வந்துட்டேங்கிறாங்க. உங்களுக்காக போகிற ட்ரிப்பை கேன்சல் பண்ணியிருக்கிறேன், லீவ் போட்டிருக்கேன், என்ன இவ்வளவு தானாங்கிறாங்க. வேற என்ன எதிர்பார்த்தீங்கன்னு கேட்குறாங்க தீபா. உங்களுக்காக இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கேன்னு கார்த்தி சொல்கிறாங்க. ஆ பொண்டாட்டிக்காக இது கூட செய்ய மாட்டீங்களா என்னங்கிறாங்க தீபா. பேச்சுக்கு பேச்சு வாதம் பண்ணுற மாதிரியே தெரியுது, வேற எதுவும் கிடையாதா? ஏங்க உங்களுக்காக தானே இவ்வளோ தூரம் திரும்பி வந்திருக்கிறேன், ஆனால் என்ன சிம்பிளாக இவ்வளவு தானான்னு பேச்சு முடிக்கிறீங்களேன்னு கேட்குறாங்க. ஏங்க உங்களுக்கு ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு என்னால் என்ன இது கூட பேச தெரியாதா என்னங்கிறாங்க. ஆ ஆ நல்லா தான் பேசுறீங்க போங்கங்கிறாங்க கார்த்தி. சரி, அந்த டேப்லெட் போட்டிங்களா, உங்கள் கைவலி பரவாயில்லையான்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆ அந்த மாத்திரையை சாப்பிட்டேங்க, கொஞ்சம் கைவலி தேவல மாதிரி தான் இருக்குங்கிறாங்க தீபா. ஒரே நாளையில எப்படி குணமாகும், இருந்தாலும் கொஞ்சம் லேசாக வலி இருக்குதுங்கிறாங்க. சரி, ஒரே நாளையில எப்படி குணமாகும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும். இன்னைக்கு உங்களுக்கு என்ன வேலைனாலும் நான் தான் செய்ய போறேங்கிறாங்க கார்த்தி. நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கிறாங்க. நீங்கள் இன்னைக்கு என் கூட இருக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம். நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், நீங்கள் என் பக்கத்தில் இருந்தால் எனக்கு அதுவே போதுங்கிறாங்க தீபா. அந்த நாள் பூரா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்தில் இருந்தாவே போதும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பல வேலைகளை பார்க்குறாங்க கார்த்தி. அந்த ஒரு நாள் மட்டும் லேப்ல கொடுத்த டெஸ்ட்டையும் ரம்யா கொடுத்துருக்கிற மாத்திரையும் வச்சு ரம்யாவை கையும் களவுமா பிடிக்கிறாங்க.
இதுக்கு
முன்னாடி கார்த்திக்கும் தீபாவுக்கும் யாரெல்லாம் சதி பண்ண போறாங்கன்னு கார்த்தி கோர்வையா எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்க போறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் ஒரு எபிசோட்ல பார்க்கலாம்.